சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து அவங்க ஸ்டாஃப் எல்லார்ட்டையும் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த ஐம்பது வருஷம் ஆண்டு விழாவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே, அது மட்டும் இல்லாமல் ஜானு அம்மாவை சிபி சார் வேற இந்த மாதிரி கோவப்படுத்திட்டு போயிட்டாரு, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஸ்டாஃப் எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு யோசனை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து தமிழுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அப்போ தமிழுக்கு கடைசியாக ஒரு யோசனை வருது, ஜானு அம்மாவுக்கு பிடிச்ச ஃபுட்டை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு திருவிழா கணக்காக நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இது நம்ம அவங்களுக்கு பரிசாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வந்து நான் ரெடி பண்ணுறேன், அது ஒரு மெனு கார்டாக வச்சு நம்ம வந்து இந்த மாதிரிக்கு பண்ணலாம் அப்படிங்கவும், இதை பற்றி நான் சிபி சார்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சிபியை பார்க்கறதுக்காக கேபினுக்கு வரவும் அங்கே சிபி பக்கத்தில் சம்யுக்தா ரொம்பவே நெருக்கமாக இருந்து அவங்க சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தமிழ் அங்கே வரவும் தமிழை பார்த்ததுமே உடனே சம்யுக்தா வந்து அப்படியே முகத்தை திருப்பி கூடவும் உடனே தமிழை பார்த்ததுமே சிபி வந்து எதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்களுடைய ஐடியாவை சொல்கிறாங்க. இதனால வந்து நம்மளுக்கு நிறைய செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா சொல்லவும் அப்போ அதே மாதிரி தான் சிபியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா, இதனால நம்மளுக்கு நிறைய செலவாகும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தமிழ் சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், அதனால தான் ஸ்டால் மாதிரிக்கு வச்சிடலாம், அப்படி ஸ்டால் மாதிரிக்கு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது வியாபாரத்துக்கு வியாபாரமாக ஆச்சுது, அதே மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஆடு மாதிரிக்கு ஆகிப்போச்சுது அப்படின்னு சொல்லவும், இதனால நம்மளுக்கு நிறைய இது கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக நம்மளுக்கு ஆர்டரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஐடியா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை வந்து கொஞ்ச நேரமாக அவங்க சிபி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ சம்யுக்தா வந்து பார்த்தோம்னா இதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க தடுக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதனால இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதை நீ சொல்ல வேண்டாம், நான் சிபி சார்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன், அவரு சொல்லட்டும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தா நினைக்கிறாங்க, கண்டிப்பா சிபி வந்து வேண்டான்னு தான் சொல்ல போறான், அதுவும் நீ சொன்னேன்னா கண்டிப்பா அவன் வேண்டான்னு தான் சொல்ல போறான் அப்படின்ட்டு இருக்கும்போதே அப்போ சிபி வந்து சரி ஓகே இதுக்கெல்லாம் வந்து நான் சம்மதிக்கிறேன், ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே வந்து தமிழ் பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என் புருஷன் நான் எது சொன்னாலும் கரெக்டுன்னு சொல்லுவாரு அப்படின்னு எனக்கு நம்பிக்கை உண்டு அப்படின்னு தமிழ் சொல்லவும் உடனே சம்யுக்தா அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது புருஷன் சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கும் போதே உடனே சிபியும் பார்த்துட்டு இருக்கும்போதே தமிழ் சிரிச்சுக்கிட்டு போறாங்க. அப்போ வந்து சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக சிபி இந்த மாதிரிலாம் நீ ஒத்துக்கிட்டு தான் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது இல்லை இல்லை தமிழ் எடுத்த முடிவு கரெக்டான முடிவு தான், அதனால தான் நானும் சரின்னு சொன்னேன் அப்படிங்கவும் இதனால ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. இப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம கம்பெனிக்காக வந்து வேலை செய்யறதுக்கு நிறைய ஸ்டாஃப்லாம் தேவைப்படுதாங்க, நம்ம விளம்பரம் கொடுத்தோமே எல்லாரும் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ஆமாம் மேடம் நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா தமிழும் உங்கள் ஜானும் வராங்க. அப்படி வரும்போது வெண்பா வந்து அங்கே இருக்கவும் உடனே ஜானு வந்து வெண்பாவை கூப்பிடுறாங்க, நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது இல்லை இந்த கம்பெனியில் வந்து வேகன்சின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால தான் வந்து நானும் வேலைக்காக அங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே சேது வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சேதுவோட ஃப்ரெண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன செய்து உன் தங்கச்சி வேலைக்காக அங்கே வந்திருக்கிறா, இது உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்கும்போது இல்லையே இது எனக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானு வந்து சரி வெண்பா நீ வான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு போகவும் உடனே வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா அங்கே வந்து வேலைக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து வெண்பா அங்கே வேலை பார்க்கணும்னு சொல்லி அவங்க சொல்லவும் அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா அவங்களும் சரி அப்படின்ட்டுருந்தாங்க. அடுத்ததாக தமிழ் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு வெண்பா கிட்ட சொல்லவும் வெண்பா பார்த்தோம்னா அடுத்ததாக இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க அப்பா பார்க்கும்போது குறிஞ்சிநாதனுக்கும் அவங்க ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே குறிஞ்சிநாதன் வந்து வெண்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு வெண்பா, இதை வச்சு கண்டிப்பாக நம்ம ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும், அங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் வந்து எனக்கு உடனே உடனே நீ சொல்லு, அதுக்குள்ள எல்லாமே வந்து நான் உனக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வெண்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. வெண்பா அங்கே வேலைக்கு சேர்ந்தது குறிஞ்சிநாதனோட ஏற்பாடாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ஜானோட கம்பெனியை எப்படியாவது வந்து நாசம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டத்தில் தான் வெண்பா அங்கே வேலைக்காக வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அடுத்ததாக குறிஞ்சிநாதன் வந்து சம்யுக்தாவை சந்திக்கிறாவும் உடனே சம்யுக்தா வந்து இப்போ எதுக்காக என்கிட்ட வந்து பேசணும்னு சொன்னீங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே குறிஞ்சிநாதன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு ப்ராஜெக்டை பண்ண போறீங்களாமே, அது மட்டும் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு அந்த சிபி வேணும், தமிழை வந்து நம்ம வந்து அந்த ஆபீஸை விட்டு நம்ம துரத்தணும், அப்படி தமிழை நம்ம துரத்திட்டோம்னா அந்த ஜானுவை நான் ஈஸியாகவே நான் தோக்கடிச்சிருவேன், அதுக்கு எனக்கு வந்து இப்போ நீ உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நான் என்ன பண்ணணும்னு நேரடியாக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மாதிரிக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக எல்லாமே வந்து ஃபைல் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாளா அந்த தமிழ், அதை வந்து நீ எடுத்துக்கொண்டு என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் உனக்கு பண்ணுறேன். அதே நேரத்தில் அவங்க ஜானுவோட கோபத்துக்கு தமிழ் ஆளாவா, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஜானு தமிழை அந்த ஆபீஸ் விட்டு துரத்துறது கூட அவ தயங்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கெட்டதுமே சம்யுக்தாவும் அதுக்கு சரின்னு சொல்லி சம்மதிச்சிருந்தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்து அவங்க முத்தம்மாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, முத்தம்மாக்கா ஜானு அம்மாவுக்கு என்னெல்லாம் வந்து பிடிக்கும்னு எனக்கு சொல்லுங்க அப்படிங்கும்போது ஏன் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் தன்னுடைய ஐடியாவை சொல்லவும் இது கெட்டதுமே முத்தம்மா ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து முத்த அவங்க ஜானுவுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கவும் அது பார்த்தோம்னா அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொன்றையும் வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ரெடி பண்ணி ஒரு ஃபைல் மாதிரிக்கு அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து ஜானு அம்மாவுக்கும் பிடிச்ச ஃபுட்டாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது யாருக்கும் தெரியாமல் நம்ம ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சாச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு லாக்கரில் கொண்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்தோம்னா சம்யுக்தா வந்து அந்த இருக்கிற இடத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ சம்யுக்தா வேற ஒருத்தரை ரெடி பண்ணுறாங்க. எங்க பாரு அந்த லாக்கரில் அவள் தமிழ் வந்து அந்த ஃபைலை வச்சிருக்கிறா, அதை மட்டும் நீ எனக்கு எடுத்து கொடுத்துட்டேன்னா உனக்கு நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லவும் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இல்லைம்மா அதெல்லாம் முடியாது, ஜானும்மா பற்றி உங்களுக்கு தெரியாது, என்னை மட்டும் கையங்குளமாக பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது இங்கே பாரு அப்படிலாம் உன்னை நான் வந்து மாட்ட விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க எதிர்பார்க்கறதோட பணத்தை கூடுதலாக கொடுக்குறாங்க. இதனால வந்து அவரும் சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இந்த விஷயம் எல்லாமே வந்து ஜானுவுக்கு தெரிய வருது. அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரோக்ராமுக்காக இது எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு கிட்ட சொல்லவும் இப்போ ஜானு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
எப்படியோ நம்ம கம்பெனி அடுத்த லெவலுக்கு போகணும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா நீங்க கவலைப்படாதீங்க, இதனால நம்மளுக்கு நிறையவே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த லாக்கர்ல வந்து தமிழ் வச்சிருக்கிறாங்க. அந்த ஃபைலை வந்து அந்த ஆள் வந்து எடுத்துருந்தாரு. எடுத்தது மட்டும் இல்லாம அவங்க சம்யுக்தாட்ட கொடுத்துருந்தாங்க. அவங்க பார்த்தோம்னா அந்த ஃபைலை வந்து குறிஞ்சிநாதன் கையில கொடுத்துறவும் குறிஞ்சிநாதன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது போறோம், இதை வச்சு நான் அடுத்தது என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த விஷயம் வந்து அந்த ஃபைலை காணாம போன விஷயம் வந்து ஜானுவுக்கு சிபிக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. இது கெட்டதுமே உடனே வந்து ஜானு தமிழை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் முகத்திலே முழிக்காது அப்படின்னு சொல்லவும் இதை இதை கேட்ட தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப சேதும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து நினைக்கிறாங்க அது எப்படி காணாம போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பதட்டத்தோட இருக்கும்போது அப்ப சிபிகிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து தெரியப்படுத்தவும் உடனே தமிழுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக சிபி வராங்க. அப்போ தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது எங்கே வச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்களும் சொல்கிறாங்க, இப்போ அது மட்டும் லீக் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அப்புறமா நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்பவே பாரம்பரியமான உணவாக இருந்துச்சுது, அதை மட்டும் இப்போ நம்ம வந்து இப்போ போட்டோம்னா ரொம்பவே பெரிய லெவலில் நம்ம கம்பெனி வந்து பேசப்படும், அதனால கண்டிப்பாக நம்ம அதை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட சிபி வந்து கை கோர்க்குறாங்க, எப்படியாவது அதை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தோம்னா குறிஞ்சிநாதன் வந்து கணேசுக்கிட்டேயும் வெண்பாக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ நீ அந்த ஆபீஸ்க்கு போனது ஒன்றும் வேஸ்ட் ஆகலை அப்படின்னு சொல்லும் போது இப்போ தானே என்னுடைய ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், இதுதானே நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முத அடி, இன்னும் தான் இருக்குது அடுத்தடுத்த அடின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஜானு அம்மா வந்து தமிழை வந்து திட்டும் போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா, இப்படி மட்டும் நான் செஞ்சிட்டோம்னா தமிழை நான் ஈஸியாகவே நான் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இது எல்லாமே வெண்பாவோட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருமானு பார்க்கலாம்.